Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று செப்டம்பர் 21ஆம் தேதி சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வு, காலை உணவு நிகழ்வு, தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது, விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இன்று, அதாவது செப்டம்பர் 21 காலை 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தமிழ்நாடு பாஜகவிலே இருக்கக்கூடிய சுமார் 10க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகளை அழைத்து ஒரு அவசர மற்றும் ரகசிய ஆலோசனையை நடத்தியிருக்கிறார். இதுதான் காரணம். இதிலே விடுபட்டு போன விஐபிக்கள் ஏராளம். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக மாநில நிர்வாகிகளும் 10க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இதனால் இதில் யார் சென்றார், யார் செல்லவில்லை, ஏன் சென்றார், ஏன் செல்லவில்லை என்பது பற்றிய விவாதங்கள் தான் இன்று பாஜகவில் ஒரு முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது. முதல்ல என்ன மீட்டிங் அப்படின்னு பார்ப்போம். வழக்கமாகவே மத்திய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவ்வப்போது தமிழ்நாட்டுக்கு வருவார். நிதி அமைச்சகம் சம்பந்தமான சில நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வார். சமீபத்தில் கூட அப்படித்தான் கோவையிலே தொழில் முனைவோர் சம்பந்தப்பட்ட ஒரு கலந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அங்கே அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் அங்கே எடுத்து வச்ச பிரச்சனை, இந்த GST பற்றி அவர் எழுப்பிய அந்த கேள்வி, அதற்கு nirmala sitharaman அளித்த பதில், அதன் பிறகு கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி சீனிவாசனையும் நிர்மலா சீதாராமனையும் ஒரு ஹோட்டலில் சென்று அன்னபூர்ணா சீனிவாசன் சந்தித்து மன்னிப்பு கேட்ட அந்த வீடியோ, இதற்கு Annamalai லண்டனிலிருந்து தமிழக பாஜக சார்பில் நான் அன்னபூர்ணா சீனிவாசனிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அறிவித்தது, இதெல்லாம் ஒரு பெரிய விவாதமானது. இந்த நிலையில்தான் இன்று செப்டம்பர் 21ஆம் தேதி வழக்கமாகவே சென்னைக்கு வந்தால் நிதியமைச்சர் தங்கக்கூடிய MRC நகரில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸிலே தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று மாலை பாஜகவின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் ஒரு சர்ச்சையின் காரணமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அதன் பிறகு பாஜக சம்பந்தமான எந்த பணியையும் ஆக்டிவாக செய்யாமல் ஒதுங்கி இருக்கும் KT Raghavan அவர்தான் நேற்று ஒவ்வொரு பாஜக நிர்வாகியாக ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவர்களுக்கெல்லாம் போன் செய்து அழைத்து, நாளைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து உங்களை பார்க்கணும்னு விரும்புறாங்க, நீங்க இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்துருங்க என்று நேற்று இரவு அழைத்திருக்கிறார். அதன் பேரில் இன்று காலை ஒரு 9 மணி வாக்கில் எல்லாரும் வந்துட்டாங்க. யார் யார் வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன், மாநில செயலாளர் வினோஜ் மற்றும் இன்னொரு மாநில செயலாளர் SG Surya, இந்த அறிவுசார் பிரிவின் மாநில நிர்வாகி செல்வி டால்பின் ஸ்ரீதர், மாநில செயலாளர் ஆனந்த பிரியா, ஊடக நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ரங்கா உள்ளிட்டவர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை முழுக்க முழுக்க ஒருங்கிணைத்தது KT Raghavan. Annamalai யால் திட்டமிட்டு பாஜகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டவர் என்பதுதான் அவரை பற்றி இப்போது தமிழ்நாடு பாஜகவிலே இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம். அப்படிப்பட்ட KT Raghavan ஒருங்கிணைப்பில் நிதியமைச்சர் nirmala sitharaman தலைமையில் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. அங்கே என்ன பேசப்பட்டிருக்கிறது என்று விசாரித்தோம். சமீபத்தில் நடந்த அன்னபூர்ணா விவகாரம் ஆரம்பித்து திமுக, அதிமுக உள்ளிட்ட அத்தனை கட்சி விவகாரங்களையும் இன்றைய கூட்டத்தில் நிதியமைச்சர் நிர்மலா அவர்களோடு உரையாடி இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அன்னபூர்ணா பத்தி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த கூட்டத்திலே அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் பேசிய பேச்சு அப்போது நாம் வந்து ரொம்ப லைட்டா தான் எடுத்துக்கிட்டோம். அவருக்கு உரிய பதிலையும் மேடையிலேயே நம்ம சொன்னோம். ஆனால் வீடியோ வைரலான அப்புறம் அன்னபூர்ணா சீனிவாசனே வானதி சீனிவாசனுக்கு அலைபேசி செய்து, சாரிமா எங்க வீட்டுல பார்த்தாங்க, அதாவது அன்னபூர்ணா சீனிவாசனோட ஒய்ஃப் அவங்களும் நான் பேசினதை பார்த்தாங்க, அவங்களே என்ன திட்டுறாங்க, என்ன இப்படி பேசிட்டீங்க, அவங்க வந்து ஜிலேபி சாப்பிட வர்றாங்க, சண்டை போடுறாங்க, அப்படி இப்படின்னு இப்படி பேசிட்டீங்களே, GST அந்த கோரிக்கை இருந்தா நீங்க அதை சொல்ல வேண்டியதானே, ஏன் இந்த மாதிரி தனிப்பட்ட விவகாரங்களை எல்லாம் ஏன் பேசுறீங்க அப்படின்னு என்னோட மனைவியே என்ன திட்டுறாங்க, எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஆயிட்டேன், அதனால நானே வந்து சாரி கேட்கிறேன், உங்களையும் மேடத்தையும் பார்த்து சாரி கேட்கணும், எப்ப வரட்டும் என்று அவர்தான் வானதிக்கு போன் பண்ணி நேரம் கேட்டார். அதற்கு பிறகுதான் அவங்க வர சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் என்னை சந்தித்து அந்த விஷயத்தை சொன்னார். இதுதான் நடந்தது. ஆனால் இது பற்றிய நமது விளக்கத்தை மக்களிடம் தெரிவிக்க முடியாமல் ஒரு சில சம்பவங்கள் நடந்துவிட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சம்பவம் நடந்ததுன்னு கேட்டா, Annamalai மன்னிப்பு கேட்ட சம்பவம் தான். உடனடியாக இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதே Annamalai லண்டனில் இருந்து ஒரு ட்விட்டர் போடுறார். அதாவது இந்த அவர் தனிப்பட்ட முறையில் வந்து சந்தித்ததை வீடியோ எடுத்து வெளியிட்டது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அதற்காக நான் அன்னபூர்ணாவிடம் தமிழக பாஜக சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அந்த உரிய நிர்வாகிகள் மீது ஆக்ஷன் எடுக்கப்படும் என்று ஆக்ஷன் எடுத்திருக்கிறார். இந்த நடவடிக்கையால தான் நம்ம தரப்பு நியாயத்தை வெளியில சொல்ல முடியல என்று Annamalai யோட பெயர் குறிப்பிடாம அவர் மன்னிப்பு கேட்டதையும் சொல்லாம இந்த கூட்டத்தில் nirmala sitharaman இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. ரொம்ப அப்செட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் பத்தி பேசியிருக்காங்க. திமுக நடந்து வரக்கூடிய மாற்றங்கள், உதயநிதி டெப்டி சிஎம் என்று வரக்கூடிய அந்த செய்திகள், அதிமுகவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு என்பது பற்றியெல்லாம் அவர் தனது கருத்துக்களை சொல்லி இங்க இருக்கிற bjp நிர்வாகிகள்கிட்ட அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதையும் கேட்டு வாங்கியிருக்காங்க. இதன் பிறகு இன்னொன்னு, தமிழ்நாடு அரசு சம்பந்தமான சில விஷயங்களையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப இருக்கிற டிபார்ட்மெண்ட்டுகள்லயே தமிழ்நாட்டுல மின்சார வாரியத்துல தான் அதிக ஊழல் நடக்குது அப்படின்ட்டு இந்த கூட்டத்தில் nirmala sitharaman தனது கருத்தை பாஜக நிர்வாகிகளிடம் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மெட்ரோ ரயில் ரெண்டாவது பேஸுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படின்ட்டு தொடர்ந்து திமுக வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மெட்ரோ ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கே நம்ம போதுமான அளவை விட அதிகம் கொடுத்துருக்கோம், அதனால இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ரெண்டாவது ஃபேஸை அவங்க பண்றதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம், இன்னொரு டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசின் வணிக வரித்துறையில இது போல பல முறைகேடுகள் நடப்பதா எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய பண்டில் பண்டில் என்கிட்ட புகார் இருக்கு, விரைவில் நம்ம அதை பத்தி நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு நீங்கள் அறிந்த உங்களுக்கு தெரிந்த பிசினஸ்மேன்கள், வணிகர்கள், இவர்கள் என்ன புகார் சொன்னாலும் அவர்கள் ஆதாரத்தோடு இருந்தா அந்த ஆதாரத்தையும் வாங்கிங்க, அப்படி எல்லாத்தையும் வாங்கி எனக்கு அனுப்புங்க, என்கிட்ட கொடுங்க என்று இந்த கூட்டத்திலே nirmala sitharaman ஒரு வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார். இப்படிலாம் பேசி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த கூட்டம் நடந்தது. காலை உணவு சாப்பிட்டு கொண்டே ஆரம்பித்த இந்த கூட்டம் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இந்த உரையாடல்கள் நடந்து முடிந்திருக்கிறது. ஒவ்வொருவரையும் இங்கே வந்ததுக்கு நன்றி என்று சொல்லி வழி அனுப்பி வைத்திருக்கிறார் nirmala sitharaman என்கிறார்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சிலர். இதுதான் இன்றைக்கு 9:30 மணிலிருந்து 10:30 மணி வரைக்கும் நடந்த விஷயங்கள். இதுல bjpல என்ன விவாதமாக இருக்கிற விஷயம் என்னன்னா, மத்திய அமைச்சர் nirmala sitharaman கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை. அவர் மத்திய அமைச்சர் தான். அவருக்கு வந்து இந்த மாநிலத்தை பாத்துங்க, இந்த பொறுப்பை பாருங்க அப்படின்ட்டு எதுவும் அவருக்கு இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் மாநில தலைவர் Annamalai லண்டன் சென்றிருக்கிற இந்த காலகட்டத்தில் Annamalai லண்டன் சென்றதால் தமிழ்நாடு பாஜகவில் ஹெச் ராஜா தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைத்தார்கள். அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அமைப்பாளரான ஹெச் ராஜா டெல்லியில் இருக்கும் இந்த நேரத்தில் எதற்காக nirmala sitharaman கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு இப்படி ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் கட்சிக்குள்ளே நடக்கிற விவாதம். அப்படி ஒரு கூட்டம் இப்படி ஏற்பாடு செய்யறாங்கன்னா டெல்லியில் இருந்து, குறிப்பாக மோடியிடம் இருந்து எந்த சிக்னலும் இல்லாமல் இப்படி ஒரு கூட்டத்தை ஒரு அவங்க சொல்றாங்க, ஒரு இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு தனிப்பட்ட முறையிலான ஒரு ஆலோசனை அப்படின்றாங்க. ஆனால் இதற்குள்ளும் ஒரு அதிகாரப்பூர்வம் அடங்கி இருக்கிறது என்பதுதான் மற்ற பாஜக நிர்வாகிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். ஏனென்றால் சென்னையிலேயே இருக்கக்கூடிய பாஜகவின் மாநில துணைத் தலைவர், இன்னும் சொல்ல போனால் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளர் கரு நாகராஜனுக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு இல்லை. முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை அவர்களுக்கு இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள அழைப்பு இல்லை. துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவருக்கு இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள அழைப்பு இல்லை. அப்படின்னா செலக்ட் பண்ணி கூப்பிட்டுருக்காங்களா? அப்ப நிர்மலாவோட அஜெண்டா என்ன என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த கூட்டம் நடந்து முடிந்த ஓரிரு மணி நேரங்களில் லண்டனில் இருக்கும் Annamalai க்கு இந்த தகவல் அனுப்பப்பட்டது. அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்களோட பேங்க் கெஸ்ட் ஹவுஸில் இந்த கூட்டம் போட்டிருக்காங்க என்ற தகவல் அனுப்பப்பட்டது. அவர் அலர்ட் ஆகி அவருடைய ஆதரவாளர் அமர் பிரசாத் ரெட்டிகிட்ட என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்காரு. அமர் பிரசாத் ரெட்டி இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சில நிர்வாகிகளுக்கு ஃபோன் போட்டு, என்னங்க என்னையெல்லாம் கூப்பிடல, என்ன நடந்துட்டு இருக்கு, எஃப்எம் வந்துட்டு போயிருக்காங்க, என்ன சொன்னாங்க என்று அவர் Annamalai க்காக அவர் விசாரித்திருக்கிறார். Annamalai நேரடியாக சிலருக்கு ஃபோன் போட்டு இதை கேட்க வேண்டாம் என்று அமர் பிரசாத் ரெட்டி மூலம் ஃபோன் போட்டு விசாரிப்பதாகவும் பாஜக வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி, அதற்கான வியூகம், உறுப்பினர் சேர்க்கை என்பது பற்றியும் இந்த கூட்டத்தில் சில அறிவுரைகளை நிர்மலா சொல்லியிருப்பதாக ஒரு சிலர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சிலர் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டத்தை nirmala sitharaman தன்னுடைய ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸில் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை இதை கட்சி அலுவலகத்துக்கு அவர் வந்து நடத்தினால் இது பெரிய பூதாகரமாக பேசப்படும் என்பதால் தனிப்பட்ட முறையில் என்று ஒவ்வொருவரையும் அழைத்து கிட்டத்தட்ட ஒரு அதிகாரப்பூர்வமான கூட்டமாகவே கூட்டியிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது என்பதை அந்த கூட்டம் முடிந்த சில மணி நேரங்களில் மாநில உளவுத்துறையும் விசாரிக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் சிலரிடம் நான் விசாரித்த போது KT Raghavan இது பற்றி நிர்மலா சீதாராமனின் அறிவுரையின் பேரில் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL சந்தோஷிடம் சொல்லிவிட்டு தான் இந்த கூட்டத்தை அழைத்திருக்கிறார் என்றும் பாஜகவுக்குள்ளே சொல்கிறார்கள். எது எப்படியோ மாநில தலைவர் Annamalai நாட்டில் இல்லை, பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா ஸ்டேட்ல இல்லை. இந்த நேரத்தில் nirmala sitharaman நடத்திய இந்த கூட்டம் எதற்காக என்பதுதான் பாஜகவுக்குள்ளே பற்றி எரியும் தீயாக இருக்கிறது. ஒருவேளை Annamalai வருவதற்குள் நிர்மலாவை வைத்து வேறு ஏதும் முன்னெடுப்புகள் நடக்கப் போகின்றனவா என்ற ஒரு கேள்வியும் இதன் மூலம் எழுகிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.